காலம் கடந்து கொடுக்கப்பட்டிருந்தாலும் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய இந்த பத்மபூஷன் விருது என்பது அவருடைய பணிகளுக்கு, இந்த மக்கள் மீது அவர் வைத்திருந்த அந்த பாசத்திற்கு, நேசத்திற்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விருது. அவருக்கு, அவருடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கேப்டனை பொறுத்தவரை தலைவர் கலைஞர் அவர்கள் மீது மட்டற்ற பாசத்தையும் அன்பையும் வைத்திருந்த ஒருவர். அதே போல தலைவர் கலைஞர் அவர்களும் திரு விஜயகாந்த் அவர்கள் மீது மிக ஆழமான அழுத்தமான ஒரு அன்பை கடைசி வரை வைத்திருந்தார்கள். தலைவர் கலைஞர் அவர்களுக்காக ஒரு மிகப்பெரிய கலைஞர்களை கொண்டு ஒரு மிகப்பெரிய நிகழ்ச்சியை கேப்டன் அவர்கள் ஏற்பாடு செய்து அந்த பொன்விழா நிகழ்ச்சியை அவர் நடத்தி காட்டினார். தொடர்ந்து என்னுடைய தாயார் ராஜாத்தி அம்மையார் அவர்கள் மீதும் என் மீதும் ஒரு மிகுந்த அன்பை, நட்பை எப்பொழுதுமே வைத்திருந்த ஒருவர்தான் விஜயகாந்த் அவர்கள். அதே போல் அவர் உடைய மனைவியும் இன்று வரை என்னோடு ஒரு சகோதரியைப் போல, ஒரு தோழியைப் போல தொடர்ந்து பாசத்தோடு இருக்கக்கூடிய ஒருவர். சாதாரணமாக எங்கள் வீட்டை தாண்டி போகும்பொழுது கூட என்னுடைய தாயாரை பார்க்க வேண்டும் என்று அவர் மிகப்பெரிய உச்சத்திலே இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருந்த பொழுது கூட சாதாரணமாக நான் வரப்போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் தெரிவிக்காமல் வந்து அம்மாவை பார்த்துவிட்டு எங்களோடு பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு எளிமையான அன்புக்கு சொந்தக்காரர் அவர். இன்று வரை பேசப்படாத அவருடைய அன்பு, மக்கள் மீது தன்னை சுற்றி இருந்தவர்களுக்கு அவர் செய்திருக்கக்கூடிய எத்தனையோ நன்மைகள், இதையெல்லாம் மக்கள் இன்று வரை தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள், அவருடைய எளிமையை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர் எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மனிதர் என்பதை நாம் ஒவ்வொரு நாளும் புரிந்து கொண்டு வியக்காமல் இருக்க முடியவில்லை.